ஒரு மனிதன் சாதாரணமாக நடந்து செல்லும்போது சராசரியாக 5 கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் நடந்து செல்வார். ஒரு சைக்கிளை எடுத்துக்கொண்டால் 10 முதல் 15 கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் செல்லும். காரோ 60 முதல் 120 கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் செல்லும். வேகமாக செல்லும் ட்ரெயின் 80 முதல் 160 கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் செல்லும். ஆகாய விமானமோ 900 கிலோமீட்டர் பர் அவர் வேகத்திற்கு அதிகமான வேகத்தில் செல்லும். எலக்ட்ரான் எவ்வளவு வேகத்தில் செல்லும்? விமானம் போல் அதிவேகமாக செல்லுமா? இல்லை நத்தையை போல் 0.01 மீட்டர் பர் வினாடி வேகத்தில் செல்லுமா? வாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இது ஒரு சிறிய ஒயர். இதில் சார்ஜஸ், அதாவது மின்துகள்கள் இருக்கா? ஆமாம், இருக்குது. எல்லா பொருட்களுமே அணுக்களால் ஆனது. அணுக்களுக்குள் புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் போன்ற மின்துகள்கள் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானின் இயக்கம்தான் மின்னோட்டத்தினை உருவாக்குகிறது. அப்போ இந்த ஒயரில் எலக்ட்ரான் இருக்கிறது, ஆனால் இப்பொழுது மின்னோட்டம், அதாவது கரண்ட் இருக்கா? இல்லை. ஏன் இல்லை? இந்த ஒயருக்குள்ளாடி எலக்ட்ரான் எப்படி நகருது அப்படின்னு சூம் பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துல ஒரு எலக்ட்ரான் இருப்பதாக எடுத்துக்கொள்வோம். அதை சுற்றி நேர்மின் அயனிகள் இருக்குது. இந்த எலக்ட்ரானுக்கு இந்த ஒயரில் எங்கே வேண்டுமானாலும் செல்லலாம். அப்படி செல்லும்போது அவை வேகமாக அருகிலுள்ள நேர்மின் அயனிகளோடு மோதுகிறது. இப்படி மோதுவதால் அவைகள் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் அங்குமிங்கும் மோதிக்கொண்டே இருக்கிறது. அந்த எல்லையை விட்டு வெளியே வர அதனால் முடியவில்லை. அதாவது எலக்ட்ரான்கள் நகர்ந்தாலும் எந்த திசையிலும் அவைகளின் நிகர இயக்கம் இருப்பதில்லை. ஒரு குறிப்பிட்ட திசையில் நிகர இயக்கம் இருந்தால் மட்டுமே அங்கு மின்னோட்டம் நிகழும். இங்கு அப்படி நிகழவில்லை. அதனால்தான் மின்னோட்டம் இந்த ஒயர் வழியாக பாயவில்லை. இங்கே பாருங்க, இந்த எலக்ட்ரான் இந்த திசையில் செல்கிறது, பின்பு இந்த நேர்மின் அயனியில் மோதி இந்த திசையில் செல்கிறது, பின்பு இப்படி போகிறது. இப்படி போய்கொண்டே இருப்பதால் எலக்ட்ரானின் நிகர இயக்கம் ஒரு குறிப்பிட்ட திசையில் இல்லாமலேயே இருக்கிறது. இந்த எலக்ட்ரான் இயங்கிக் கொண்டே இருந்தாலும் அவை இந்த பகுதிக்குள் மட்டுமே இயங்குகிறது. ஒரு திசையில் நிகர இயக்கம் இல்லாமல் இருக்கிறது. நான் இங்கு காட்டியது ஒரு எலக்ட்ரான் தான். ஆனால் அனைத்து எலக்ட்ரான்களும் இதே போல தான் நகர்கிறது. எனவே தான் நிகர மின்னோட்டம் சுழியாக இருக்கிறது. சராசரியாக இதன் திசை வேகம் சுழியாக இருப்பதனால்தான் எந்த மின்னோட்டமும் இங்கு நிகழவில்லை. இந்த ஒயரில் எலக்ட்ரான் ஏ புள்ளியில் இருப்பதாக கருதி கொள்வோம். அது சிறிது நேரத்தில் பி புள்ளிக்கு இந்த பாதையின் வழியாக நகர்கிறது. இப்பொழுது இந்த ஒயருடன் பேட்டரி ஒன்றை கனெக்ட் செய்கிறேன். என்ன நடக்கும்? இந்த எலக்ட்ரான் ஆக்சலரேட் ஆகும். எந்த ஒரு பொருளுக்கும் விசை கொடுத்தவுடன் அது ஆக்சலரேட் ஆக தொடங்கும், அதாவது முடுக்கமடைய தொடங்கும். இங்கும் மின்விசை கொடுத்தவுடன் இந்த எலக்ட்ரான் முடுக்கமடைகிறது.
பேட்டரி கனெக்ட் செய்திருக்கும் போது ஏ புள்ளியிலிருந்து நகர ஆரம்பிக்கும் இந்த எலக்ட்ரான் பி புள்ளிக்கு பதிலாக பி டேஷ் புள்ளிக்கு அதே நேரத்தில் வந்தடைகிறது. எனவே வெளிப்புற மின்விசை காரணமாக எலக்ட்ரான் ஏற்கனவே சென்று கொண்டிருந்த பாதையிலிருந்து சற்று தள்ளி போகிறது. வெளிப்புற விசையின் காரணமாக இந்த இடத்தில் முடிக்க வேண்டிய எலக்ட்ரானின் இயக்கம் இந்த இடத்தில் முடிகிறது. இதே நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதனால் எலக்ட்ரான் மெதுவாக விசையின் திசையில் மின்புலத்திற்கு எதிர் திசையில் குறிப்பிட்ட திசை வேகத்தில் மெதுவாக சறுக்கி செல்ல ஆரம்பிக்கிறது. இது ஒரு எலக்ட்ரானின் இயக்கத்தை காட்டுகிறது. இதுபோலத்தான் அனைத்து எலக்ட்ரான்களும் மெதுவாக நகர்ந்து கொண்டே இருக்கும். இப்படி எலக்ட்ரான் ஒரு குறிப்பிட்ட திசையில் சறுக்கி செல்வதால் தான் இதனுள் மின்னூட்டம் பாய்கிறது. எலக்ட்ரான்கள் இப்படி ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சறுக்கி செல்லும் திசைவேகத்தை தான் நாம் இழுப்பு திசைவேகம் என்று கூறுகிறோம். இந்த பேட்டரி எலக்ட்ரான்களை முடுக்கமடைய செய்தாலும் நேர்மின் அயனிகளின் மீது மோதும்போது அவைகளின் வேகம் கட்டுப்படுத்தப்பட்டு ஒரு சீரான திசைவேகத்தில் சறுக்கி செல்கிறது. எலக்ட்ரான்களை இயக்கும் பேட்டரி ஆற்றலை கொடுக்கிறது. ஆற்றலின் ஒரு பகுதி எலக்ட்ரான்களை முடுக்கமடைய வைக்கிறது. மறுபகுதி நேர்மின் அயனிகளோடு மோதி அதனை அதிர்வடைய செய்கிறது. இதன் விளைவை நாம் வெளியிலிருந்து கூட உணர முடியும். உள்ளே நேர்மின் அயனிகள் அதிர்வடையும் போது வெளியே அந்த ஒயர் வெப்பமடைவதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அது சரி, இந்த எலக்ட்ரான் எந்த திசை வேகத்தில் செல்லும்? அதை இப்பொழுது நாம் கணக்கிடலாம். இந்த எலக்ட்ரானை பேட்டரியால் முடுக்கமடைய செய்யும்போது எலக்ட்ரான் உணரும் விசையை நாம் vector F equal to m into vector A என எழுதலாம். இங்கு வெக்டார் F என்பது செலுத்தப்படும் விசை, வெக்டார் A என்பது எலக்ட்ரானின் முடுக்கம். இதிலிருந்து முடுக்கத்தினை vector A equal to vector F by m என நாம் எழுதலாம். நாம் ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டை அப்ளை பண்ணும்போது அங்கே ஒரு விசை உருவாகுது. எலக்ட்ரிக் ஃபீல்டையும் விசையினையும் நாம் vector F equal to minus small e into capital vector E என நாம் எழுதலாம். இந்த விசையோட மதிப்பை முடுக்கத்தின் சமன்பாட்டில் நாம் பிரதியிடும்போது நமக்கு vector A equal to minus E capital E vector by m என கிடைக்கிறது. சாதாரணமாக முடுக்கத்தின் ஃபார்முலாவை திசைவேகம் பை காலம் அப்படின்னு நம்ம எழுதுவோம். இங்கே திசைவேகம் விடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடுவோம். அதாவது ஆங்கிலத்தில் ட்ரிஃப்ட் வெலாசிட்டின்னு சொல்கிறது தான் விடின்னு நாம் எடுத்துக்கிடுறோம். தமிழில் அதை நாம் இழுப்பு திசைவேகம் அப்படின்னு சொல்கிறோம். எனவே இந்த எலக்ட்ரானின் முடுக்கத்தை vector A equal to vector VD by tau அப்படின்னு நம்ம எழுதலாம். இங்கே டவ்ங்கிறது ரிலாக்ஸேஷன் டைம், அதாவது சராசரி தளர்வு நேரம். அடுத்தடுத்த மோதல்களுக்கு இடைப்பட்ட சராசரி நேரம்தான் இந்த சராசரி தளர்வு நேரம், அதாவது ரிலாக்ஸேஷன் டைம். இதிலிருந்து vector VD equal to vector A into tau அப்படின்னு நம்ம எழுதலாம்.
இந்த சமன்பாட்டில் முடுக்கத்தோட வேல்யூவை நம்ம போட்டுட்டோம்னா vector VD is equal to minus E tau by m into vector E அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இந்த சமன்பாட்டில் E tau M மூன்றுமே மாறிலியாக இருக்கிறது. E என்பது எலக்ட்ரானோட சார்ஜோட மதிப்பு, அது ஒரு மாறிலி. டவுங்கிறது ஒரு சராசரி நேரம், எனவே அதுவும் ஒரு மாறிலி. M என்பது எலக்ட்ரானோட மாஸ், அதாவது நிறை, அதுவும் ஒரு மாறிலி தான். அப்போது E tau M அப்படிங்கிறத மாறிலியாக இருப்பதனால நம்ம இந்த மூணையும் சேர்த்து அதை ஒரு மாறிலியாக எடுக்கலாம். அந்த மாறிலியை மியூ என எடுத்துக்கொள்கிறேன். இந்த மியூவை எலக்ட்ரானின் இயக்க எண் அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் மொபிலிட்டி ஆஃப் an electron அப்படின்னு சொல்லுவோம். எனவே ட்ரிஃப்ட் வெலாசிட்டியை மொபிலிட்டி ஆஃப் எலக்ட்ரானை வச்சு நம்ம எழுதணும்னா vector VD equal to minus mu into vector E அப்படின்னு எழுதலாம். எந்த ஒரு இயற்பியல் அளவையும் வரையறுக்கும் போது அந்த இக்குவேஷனில் இருக்கக்கூடிய மற்ற இயற்பியல் அளவையெல்லாம் யூனிட் வேல்யூவாக நாம் எடுத்துக்கிடுவோம். இங்கேயும் மின்புலத்தை நம்ம யூனிட் வேல்யூவாக எடுத்துக்கிட்டோம்னா vector VD is equal to minus mu அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அதிலிருந்து மியூவை நம்ம டிஃபைன் பண்ணலாம். எப்படி டிஃபைன் பண்ணலான்னா, ஓரலகு மின்புலத்தினால் ஏற்படும் திசைவேகத்தின் எண்மதிப்பாக மியூவை நம்ம டிஃபைன் பண்ணலாம். அதாவது எலக்ட்ரிக் ஃபீல்டை நம்ம ஒரு யூனிட்னு எடுத்தால் மியூ ஈக்குவல் டு விடி அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அதனால தான் அதை வந்து ஓரலகு மின்புலத்தினால் ஏற்படும் திசைவேகத்தின் எண்மதிப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை தான் நம்ம எலக்ட்ரானின் இயக்க எண் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம ட்ரிஃப்ட் வெலாசிட்டியை கண்டுபிடிக்கும் போது என்ன கிடைக்கும்னு பார்ப்போம். 1 into 10 power -6 metre square குறுக்குவெட்டு பரப்புள்ள ஒரு கம்பியின் வழியாக 1 ஆம்பியர் மின்னோட்டத்தினை செலுத்தும் போது அதில் பயணிக்கும் எலக்ட்ரானின் வேகத்தை 7.35 into 10 power -11 metre per second என கண்டுபிடித்தார்கள். பல்வேறு பொருட்கள் வழியாக எலக்ட்ரான் நகரும் திசைவேகத்தினை கணக்கிடும்போது அதனுடைய திசைவேகம் 10⁻-6 மீட்டர் பர் செகண்டிலிருந்து 10⁻-11 மீட்டர் பர் செகண்ட் வரை அமைகிறது. சாதாரணமாக ஒரு மனிதனின் சராசரி வேகம் சுமார் 2 முதல் 5 மீட்டர் பர் வினாடியாக இருக்கும். இதை கம்பேர் பண்ணும்போது எலக்ட்ரானின் திசைவேகம் ரொம்ப கம்மியாக இருக்குது, கம்பேரே பண்ண முடியாது. அப்போது எலக்ட்ரானின் திசைவேகத்தை எதுக்கு கூட கம்பேர் பண்ணலான்னா, நம்ம விரலில் இருக்கக்கூடிய நகமானது வாரத்துக்கு 1 மில்லிமீட்டர் வளரும். அதாவது நம்ம விரல் நகத்தோட வேகம் 1 மில்லிமீட்டர் பர் வீக். இதை மீட்டர் பர் செகண்டாக மாற்றும்போது 1.65 into 10 power -9 metre per second என கிடைக்கிறது. எனவே எலக்ட்ரானோட திசை வேகத்தை நம்ம விரலில் வளரக்கூடிய நகத்தோட திசை வேகத்தை ஒப்புமைப்படுத்தலாம். ஏன்னா ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரே ரேஞ்சில் இருக்குது. எனவே எலக்ட்ரானோட திசை வேகம் எவ்வளவு இருக்குன்னா நம்ம விரலில் வளரக்கூடிய நகத்தோட வேகத்துக்கு சமமாக இருக்கும். அப்போ நம்மளோட விரல் நகம் எவ்வளோ ஸ்லோவாக வளருதுன்னு பாருங்கள், அவ்வளோ ஸ்லோவாக தான் இந்த எலக்ட்ரானோட திசை வேகம் இருக்கும்.
எனவே எலக்ட்ரான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாம் போயிட்டுருக்காது, ரொம்ப ஸ்லோவாக ட்ரிப்ட் ஆகிட்டே இருக்கும். அதாவது வெளிப்புறத்திலிருந்து நம்ம ஒரு பேட்டரியின் மூலம் ஒரு விசையை செலுத்தும் போது அந்த விசையினால் அது ட்ரிப்ட் ஆகும். அதாவது அது சிறிய தூரத்தில் இழுக்கப்படும். அந்த இழுத்து செல்லும் திசைவேகத்தை தான் நம்ம இழுப்பு திசைவேகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதன் மூலம் நீங்கள் என்ன தெரிஞ்சிட்டீங்க? எலக்ட்ரான் ஒரு ஒயரில் பேட்டரியை கனெக்ட் பண்ணால் உடனடியாக அந்த எலக்ட்ரான் இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டுக்கு ஃபாஸ்ட்டாக நகர்ந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது தப்பு. எக்ஸ்டர்னல் பேட்டரியை நம்ம கனெக்ட் பண்ணோன்னே அது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிப்ட் ஆகும். அந்த ட்ரிப்டிங் தான் வந்து உங்களுக்கு என்ன கொடுக்குதுன்னா கரண்டை கொடுக்குது. அப்போது எலக்ட்ரான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தேன்னா அது தவறான கருத்து. எலக்ட்ரான் மெதுவாக தான் செல்லும். அது எவ்வளோ மெதுவாகன்னா நம்ம விரல் நகம் எவ்வளோ ஸ்பீடில் வளருதோ அந்த ஸ்பீடில் தான் நகரும். அதுவும் எப்படி நகரும்னா வெளிப்புறத்திலிருந்து ஒரு பேட்டரியை கனெக்ட் பண்ணால் தான் அந்த எலக்ட்ரானால் இந்த அளவாவது ட்ரிஃப்ட் ஆக முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாடத்தில் உள்ள மேலும் சில வினாக்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.